கதை போமா, கதை போமா.
ஒரு ரெண்டு வேடர்கள் இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேருமே காட்டுக்கு போய் ஒரு பறவையோ ஒரு விலங்கையோ அதை இது பண்ணி ஜெயிச்சுட்டு எடுத்துகிட்டு வருவாங்க. அப்படி போகும்போது ரெண்டு வேடர்களுக்கு ஒவ்வொரு த தகுதி இருந்துச்சு. என்னென்னா, ஒரு வேடன் வந்து ஓ பள்ளம் தோண்டி வலை விரித்து பல பறவைகளோ விலங்கையோ பிடிப்பார். இன்னொரு வேடன் வில் அம்பு வச்சு எறிஞ்சு நுணுக்கமாக பார்த்து ஒவ்வொரு பறவை எப்பமாவது ஒரு நாளைக்கு கரெக்டாக கிடச்சிரும். ஆனால் ரெ ரெண்டு பேரும் சந்தோஷமாக தான் இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு வாதம் வந்துச்சு. என்னென்னா, நீ தான் நான் தான் கெட்டிக்காரன், நான் தான் கெட்டிக்காரன்னு ரெண்டு வேடர்களும் ஒரு விவாதம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த பக்கம் ஒரு பெரியவர் வந்தார். சரி, இந்த பெரியவர்கிட்ட கேட்டோம் அப்படின்னு சொன்னோடனே அவர் சொன்னார், நான் வந்து வலை விரித்து ஒரே சமயத்தில் பத்து பறவைகளை பிடிச்சிறேன், இல்லைன்னா ஏதாவது ஒரு மானை பிடிச்சிட்றேன். இவர் என்ன ஒரு பறவை தானே பறிக்கிறாரு வில்லு அம்பை வச்சுட்டு அப்படின்னு. வில்லு அம்பை வச்சு அவனை நுணுக்க அறிவினால் கூர்மையாக பிடிச்சி ஒரு பற இன்னொரு பறவையோ ஒரு மானவோ பிடிச்சி கொண்டு வர சந்தோஷமாக தான் இருக்காங்க ரெண்டு பேருமே. அந்தந்த அவங்க பிடிச்ச அளவுக்கு சந்தோஷம். அவர் பெரியவர் சொல்கிறாரு, நீ அந்த அறிவோட நுணுக்கமாக வில் அம்பு வச்சு எறிஞ்ச சந்தோஷம் இருக்குது. இந்த கருவியை வச்சு நம்ம ஒரு வித்தியாசமான பறவையில் ஒரு பறவை கிடைச்சாலும் கூட அவனுக்கு ஒரு சந்தோஷம். நான் தன்னுடைய அந்த ஞான அறிவுனால் பிடிச்சோங்கிற ஒரு மன இதுக்குள்ளே ஒரு சந்தோஷம் இருக்கும். நீ நம்ம தந்திரமாக இவ்வளோ பறவை படித்தோன்னு உனக்குள்ளே ஒரு சந்தோஷம் இருக்கும். ரெண்டும் ஒன்று தான்ப்பா. அவங்க பத்து பறவை படித்தாலும் இந்த வில் அம்பு வச்சிருக்கிற வேடன் வந்து ஒரு பறவை படித்தாலும் ரெண்டு பேருக்கும் நல்ல சம்மந்தம் சம்மதம் இருக்குது, நிம்மதி இருக்குது, சந்தோஷம் இருக்குது, வெற்றி அடைஞ்சிருக்கோங்கிற ஒரு இது இருக்கும். அதனால் யாருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தோ மிதம் இல்லைப்பா. அவங்கவுங்க அந்த மாதிரி தன்னுடைய திறமையினாலே சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. இது மாதிரி தான் எல்லோரும் அவங்கவுங்க திறமை சின்னதாக இருந்தாலும் ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். நிறையா தான் கிடைக்கணுங்கிறதில்ல, தங்களுடைய திறமையும் ஒரு கொஞ்சோண்டு கிடைச்சாலும் ஒரு நிறைய சந்தோஷம் அடைகிறாங்கப்பா. ரெண்டு பேரும் ஒன்றுன்னு அந்த த அங்கே வந்த வயது உடையவர் சொல்லிட்டார். அதுலேருந்து என்ன தெரியுது? நம்மளுடைய திறமையை வளர்த்துக்கிட்டு அதோடு இருந்துட்டு அந்த திறமையிலேயே சந்தோஷமாக இருக்கணும்.
கதை போமா.